ஒரு கோயிலை புனர் நிர்மாணம் செய்வது என்பது மிகச் சிறந்த பணி. அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவது என்பது மிகப்பெரிய பணிகளில் ஒன்று. அப்படி புனரமைப்பதற்கே பணம் செலவு செய்தாக வேண்டும். இப்போது புதிது புதிதாக கோயில் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதைக் காட்டிலும் பழைய கோயிலின் புனர் நிர்மாணப் பணிகளுக்கு உதவுங்கள். பொதுவாகவே எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் நம்மால் முடிந்ததைச் செய்வது நமக்கு நற்பலன்களைக் கொடுக்கும். ஒரு ஏழை மாணவனின் படிப்புக்கு நம்மால் முடிந்ததைச் செய்யச் சொல்கிறார்கள். பசிப்போருக்கு இல்லை என்று சொல்லாமல் உணவு வழங்கச் சொல்ல அறிவுறுத்துகிறது சாஸ்திரம். அதேபோல் கோயில்களின் புனரமைப்பு பணிகளுக்கு நம்மால் முடிந்ததைச் செய்வது நம் முன்னோர்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், நமக்கும் புண்ணியம் கிடைக்கும், நம் சந்ததிகளுக்கும் புண்ணியம் சேரும் என்கிறது தர்ம சாஸ்திரம். இதைத்தான் ஒவ்வொரு தருணத்திலும் மக்களிடம் எடுத்துரைத்துக் கொண்டே இருந்தார். காஞ்சி மகான் கோயில் திருப்பணிக்கு நம்மால் என்ன கொடுக்க முடியுமோ கொடுக்க வேண்டும். அது ஒரு சந்நிதிக்கான செலவை ஏற்றுக்கொள்வதாக இருக்கலாம். பின்னமடைந்த கல் விக்கிரகத்துக்கு பதிலாக வேறொரு விக்கிரகம் அமைத்துக் கொடுக்கலாம். சுவாமி மற்றும் அம்பாள் வீதியுலா வருவதற்கு வாகனங்கள் செய்து கொடுக்கலாம். பிராகார வலத்தில் பக்தர்கள் சிரமமின்றி நடப்பதற்கு வசதியாக பிராகார பாதை அமைத்துக் கொடுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கோயிலின் திருப்பணிக்காக ஒரேயொரு செங்கல்லை வழங்கினால் கூட அது புண்ணியத்தில் சேரும் என்று சாஸ்திரம் தெரிவிக்கிறது. அதாவது நாம் தருகிற செங்கல்லானது ஆலயத்தில் எத்தனை வருடங்கள் இருக்கிறதோ அத்தனை ஆயிரம் வருடங்கள் நாம் கைலாயத்திலோ வைகுண்டத்திலோ வாசம் செய்யலாம். நமக்கு மறுபிறவி கிடையாது என்று விவரிக்கிறார் முனீஸ்வர சாஸ்திரிகள். நம் முன்னோர்களில் பலருக்கு மோட்சம் கிடைக்காமல் அல்லாடிக் கொண்டிருக்கலாம், தவித்துக் கொண்டிருக்கலாம். இப்படி கோவில் திருப்பணி பல புண்ணியங்கள் அளிக்கும் செயல். நமது ஸ்ரீ மூவர் கண்டியம்மன் கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில், அதிலும் கற்கோவில். இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் நோக்கிய புனரமைப்பு பணிகள் நடந்து வருகிறது. உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள்.